என்னோடய ஃப்ரெண்டோட சமையல் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இவங்களை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். நான் அமெரிக்கா வந்த புதுசில் பக்கத்தில் இருந்த வால்மார்ட்டுக்கு நாங்கள் போய் இருக்கும்போது இவங்க வந்து கன்னடா பேசிகிட்டு இருந்தாங்க. இதை பார்த்துட்டு நான் போய் ஜஸ்ட்டு ஹாய் சொன்னேன். அவங்களும் நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்திருக்கோம், இங்கே வந்து 9 இயர்ஸ் ஆச்சு அப்படின்னு நாங்கள் சொன்னோம். நாங்கள் வந்து 10 டேஸ் ஆகுது அப்படின்னு சொன்னோம். அவங்களும் எப்படி ஃபுட்டு, எங்கே தங்கியிருக்கீங்க, என்ன அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாம் கேட்டாங்க. கேட்டுட்டு உடனே அப்போயே அங்கேருந்தே அவங்க வந்து எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணி இன்வைட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு எங்களுக்காக குக் பண்ணி அவங்களுக்கு கொடுத்த ஃபுட்டு தான். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கவே முடியாது. ஃபஸ்ட்டு மீட்டு தான். ஆனால் அவ்வளோ வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப ஜோவியலாக அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஃபஸ்ட் மீட்டில் எங்களை கூட்டிகிட்டு போயிட்டு வந்து ஒரு டின்னர் செம்மையாக இருந்துச்சு. ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்ததெல்லாம் ஒரு பெரிய விஷயந்தான், அப்ரிஷியேட் பண்ணணும் கண்டிப்பாக. அவங்க எப்படி பண்ணுறாங்கன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். எண்ணெய் ஊற்றி ஜீரகம் போட்டு பட்டை லவங்கம் கொஞ்சம் கேஷ்யூஸ் போட்டுக்கிட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் வெட்டி வச்ச வெங்காயம் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கிறாங்க. அதுக்கு இவங்க வந்து சொன்னாங்க, நான் என்ன சொல்கிறது, கீ ரைஸ்க்கு வந்து பண்ணுறது கீ ரைஸ் தான், கொஞ்சம் வந்து பச்சை பட்டாணி சேர்த்துப்பேன், என்னோடய ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் வந்து கீ ரைஸ் பண்ணும்போது சேர்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வித்தவுட் க்ரீன் பீஸ் தான் வந்து ஆனால் பண்ணுவோம் அப்படின்னு. கீ ரைஸ் பண்ணிவிட்டு சைடிஷ்க்கு வந்து அவங்க என்ன சொல்கிறது, உருளைக்கிழங்கு ஆலு மட்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. ரைஸை கழுவி நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட இல்லை, ஒரு 10 மினிட்ஸ் தான் ஊற வச்சாங்க. ஊற வச்சு ரைஸை போட்டுட்டு 2 டம்ளர் போட்டு 4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்துட்டு மூடி வச்சுட்டாங்க. மூடி வச்சுட்டு அதுக்கு சைடில் பார்த்திங்கன்னா அவங்களோட style of way of cooking இதெல்லாம் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. மெனு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க, சில மெனுஸ்லாம் எழுதி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஆலு மட்டருக்கு வந்து வெங்காயம் தக்காளி போட்டுட்டு ஒரு 4-5 கேஷ்யூஸ் போட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வச்சுக்கிறாங்க. அப்புறம் உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுக்கிட்டாங்க. இப்போ வந்து ஆலு மட்டர் பண்ண போகிறாங்க. எண்ணெய் ஊற்றிக்கிட்டாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஏலக்காய் 2 கிராம்பு போடுறாங்க. ஜீரகம் போட்டாங்க. ஜீரகம் போட்டுட்டு இதையும் போட்டு லைட்டாக பொரிய விட்டோன்னே வெங்காயம் போட்டாங்க. வெட்டி வச்ச வெங்காயம் போட்டு அதுவும் நல்லா வதங்கிட்டு இருந்துச்சு. வதங்கிட்டு இருக்கும் போது இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இங்கே யூஎஸ் பொறுத்தளவுக்கு எல்லாமே வந்து இங்கே வந்து ஃப்ரோசனில் கிடைக்கிறது தான், எல்லாம் ரெஃப்ரிஜரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதை ஒரு 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாங்க. போட்டு அதையும் நல்லா வதக்குனாங்க. வதக்கிட்டு இங்கே சைடில் வந்து ரைஸும் ரெடி ஆகிட்டு இருக்குது, கீ ரைஸு. அதுக்கப்புறம் வந்து இது அரைச்சி வச்சுருந்த அந்த தக்காளி வெங்காயம் அந்த பேஸ்ட்டு அதையும் சேர்த்து லைட்டாக கிண்டி விட்டுட்டு அதுக்கு தேவையான ஐட்டம்லாம் வந்து எடுத்துக்கிட்டாங்க. அவங்க என்னென்ன ஐட்டம் போட்டாங்க அப்படின்னா, ஒரு கொஞ்சம் 1/2 டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் போட்டாங்க. அதுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி கொரியாண்டர் பவுடர் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து தனி மிளகாய் பொடி வந்து 1 டீஸ்பூன் போட்டாங்க. இது எல்லாமே போட்டு நல்லா எல்லாத்தையும் வந்து சேர்த்து கிண்டி விட்டாங்க. கிண்டி விட்டுட்டு இங்கிட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பட்டாணி எடுத்து வச்சுருந்தாங்க ஒரு டம்ளர் கிட்ட, அதை போட்டு அதையும் வந்து சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டாங்க. அது அந்த சைடு வந்து கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருந்தது வந்து தனியாக வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்து அதை வந்து அந்த கிரேவியில் போட்டாங்க. ஆக்சுவலாக வந்து நம்ம டேரெக்டாக போடுவோம். இவங்க வந்து பொரிச்சு எடுத்து அதை வந்து அதுக்குள்ளே என்ன சொல்கிறது, அந்த விழுதுக்குள்ளே போட்டு கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டாங்க. நல்லா கொதித்து வந்ததுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் தண்ணி பற்றாமல் இருந்துச்சு, ஊற்றிக்கிட்டாங்க. ஊற்றிட்டு அதுக்கு வந்து கார்னிஷ் பண்ணுறதுக்கு லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி மட்டும் தூவி விட்டு இறக்கிட்டாங்க. நைட்டு அவங்களோட சேர்ந்து நாங்களும் டின்னரை நல்லா என்ஜாய் பண்ணோம். அந்த டேவே வந்து எங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. Thanks Monu and Shankar. கண்டிப்பாக உங்களை நாங்கள் மறக்கவே மாட்டோம். இவங்கள மாதிரியே இவங்களோட அப்பார்ட்மெண்ட்டும் வீடும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதோட கம்ப்ளீட் vlog எல்லாமே நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். நியூ ஜெர்சியில் அவ்வளோ அழகான அப்பார்ட்மெண்ட்டு இவங்களோடது. Thanks for வாட்சிங். மீண்டும் சந்திக்க சப்ஸ்கிரைப்.